வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை உத்திராடம், பிறகு திருவோணம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மதியம் ஒன்று முப்பது முதல் இரண்டு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொழில் முறையில நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. முன்னேற்றமான செய்திகள் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. வீட்டுல உள்ள பெரியவங்களை அனுசரிச்சு போவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பெண்களுக்கு வீட்டை பத்திய கவலைகள் எது இருந்தாலும் இன்னைக்கு அதை சரிப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையில சிறப்பான உயர்வு இருக்குங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் முயற்சித்ததை விட அதிகமான பலன்களை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். மன அழுத்தத்துல இருந்து வெளியே வருவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு இருக்கும். பணத்தை பற்றிய கவலைகள் தீருங்க. பணம் காசு கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணப்புழக்கம் எல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. ஆனா காரிய தடைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி சிறப்பான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. செய்யற வேலைகள்ல அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருந்தா பரவாயில்ல. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நியாயமான ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. எந்த ஒரு வேலையும் அரைகுறையா நிக்காது. சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானம் ஒற்றுமை எல்லாம் நல்லாவே இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஒன்பதாவது இடமான பாகியஸ்தானத்துல சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சிலருக்கு முன்னோர்களோட சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எழுத்தாளர்கள் உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். பண பற்றாக்குறை எல்லாம் தீரும். பெண்களுக்கு சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்குங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வீட்டுல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயத்தை கொடுத்ததோ அந்த விஷயம் இன்னைக்கு சுமூகமா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்குங்க. படிப்புல கவனம் செலுத்துறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். பண பற்றாக்குறை தீருங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பத்மநாபன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. தர்ம சிந்தனைகள் இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். சொன்ன சொல்ல காப்பாத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்கும். அண்டை அயலார ரொம்ப அனுசரிச்சு போவீங்க. உங்க பேச்சுல ஒரு பக்குவம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. சண்டை சச்சரவுகளை சமாதானமா ஆக்கிக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். தேவையில்லாததை பேசி வம்புல மாட்டிக்கிறாதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருக்கணும். பெண்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட்டு வம்ப விலைக்கு வாங்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மாணவர்களுக்கு சண்டை சச்சரவுகள் நடக்கிற இடத்துல கூட இன்னைக்கு இருக்காம தூரமா ஒதுங்கி போறது நல்லதுங்க. பண கஷ்டம் எதுவும் இருக்காது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இன்னைக்கு இருக்கும். பொதுவான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. உங்களுடைய பிள்ளைகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வரவு அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. நண்பர்கள்கிட்டையும் உறவினர்கள்கிட்டையும் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயருங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. பண பிரச்சனைகள் இருக்கும். எல்லாத்தையும் சமாளிச்சு வெளியே வரக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான மகர ராசியில இருந்து ராசிய பார்க்கிறதே சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு சமாதானமா நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை வழியே யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வாழ்க்கை துணையின் வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் அதிகமாகவே இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு கணவரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். நீங்க விரும்பியத இன்னைக்கு விரும்பியபடி அடைஞ்சுக்கிற யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய சிறப்பான செயல்களை இன்னைக்கு செய்வீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா முடிப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. சிலருக்கு உணவால பிரச்சனை வரலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்கள் வேண்டாம். ரோஸ் நிற ஆடை இன்னைக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நன்மையில முடியுங்க. உங்களோட செயல்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் சாதகமா முடியும். குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப விவகாரங்கள்ல மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல இருந்து பனிரெண்டாவது இடத்தை பார்க்கிறதும் ராசி அதிபதி ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பக்தி அதிகமா இருக்குங்க.
கடவுளோட அருள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. எல்லா விஷயங்களும் நீங்க சந்தோஷப்படுற மாதிரி நடக்கும். அடுத்தவங்க வியக்கிற மாதிரி உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தொழில்ல வேலையாட்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. கூட்டாளிகளும் இணக்கமா இருப்பாங்க. பெண்களுக்கு மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு லாட்டரி போன்ற யோகமான அமைப்புகள் இன்னைக்கு கை கொடுக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அதெல்லாம் இன்னைக்கு சரியாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. அதற்குரிய முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்வீங்க. தொலைதூர செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல செய்தியா கிடைச்சு மகிழ்ச்சியை கொடுக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட போய் வர்றது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். செல்வ நிலையில எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்குங்க. பண வரவுல ஏற்பட்ட தடங்கல்கள்லாம் விலகும். உங்களோட உழைப்பிற்கேற்ற வருமானம் இன்னைக்கு கிடைக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறது சிறப்பு. மனசுல இருந்த பாரம் எல்லாம் குறையுங்க. நல்ல ஒரு சிறப்பான சூழல்ல இருப்பீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பிள்ளைகளும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. உங்களுடைய பேச்சை தட்டாம கேக்குறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. எதிர்பார்த்த பண வரவு எதிர்பார்த்தபடி கைக்கு கிடைச்சு உங்களை சந்தோஷப்படுத்தும். பெண்களுக்கு மனசுல இருந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளா இருக்குதுங்க. கணவரோட அன்பும் பிள்ளைகளோட அன்பும் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நண்பர்களால நல்லது நடக்கும். மாணவர்களுக்கு எதுக்குமே கலங்காம துணிஞ்சு காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. உங்களுடைய பேச்சும் செயலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த தொகை எதிர்பார்த்ததை விட அதிகமா இன்னைக்கு கைக்கு கிடைச்சு நிம்மதியை கொடுக்குங்க. உங்களோட பேச்சுல நகைச்சுவை இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். கலகலப்பா இருப்பீங்க. நீண்ட நாள் கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும்.
நீங்க விரும்பியது இன்னைக்கு விரும்பிய மாதிரியே நடக்குங்க. வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. விருந்து உபச்சாரங்கள்ல நீங்களும் கலந்துக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது சேவையில ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு இருக்குங்க. பொதுமக்களோட ஆதரவு நல்லா இருக்கும். நண்பர்களால நன்மைகள் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. இரண்டாவது இடத்தை தன காரகனான குரு பகவான் பார்க்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்கும். வீட்டுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். உங்களுடைய பேச்சுல ஒரு பக்குவம் இருக்குங்க. வண்டி வாகனங்களால யோகத்தை பெறக்கூடிய நாளா இருக்குது. டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கும். பெண்களுக்கு தாயாரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. அவரோட ஆரோக்கியமும் இன்னைக்கு நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு தெரிந்த கலையில இன்னைக்கு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. கல்வியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். கல்வியில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு சிறப்பிக்கப்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கோயில் விழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. பொறுமையா செயல்பட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். அல்லது பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. பொருளாதாரத்துல இருந்த தடைகள் எல்லாம் அகலுங்க. மனம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாங்க. சிலரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு ஆதங்கத்தை கொடுக்கலாம். தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். மனதுல கவலை அதிகமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சந்திரனை குரு பகவான் பார்க்கிறதுனால மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீருங்க. தடுமாற்றங்கள் நீங்கும். உங்களுக்கு பயத்தை கொடுத்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சு மனசுல தைரியத்தை கொடுக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க.
முன்னேற்றத்துல எந்த தடையும் இருக்காது. காரிய தடைகள் எல்லாம் நீங்க சிறப்பான முறையில காரியங்களை நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. தனவரவு தாராளமா இருக்கும். உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. மாணவர்களுக்கு பக்குவமான பேச்சால பலரோட பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில வேண்டாத கெட்ட எண்ணம் பிடிச்சவங்களால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாங்க. பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகி நிம்மதியான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். உடன்பிறப்புகள் கூட உங்ககிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கிருவாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மங்களநாயகியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத தடுமாற்றமான சூழல்கள் இருக்குங்க. குழப்ப நிலையில இருப்பீங்க. மனசுல தெளிவான முடிவு எடுக்க முடியாம தடுமாறுவீங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிக்கிறது நல்லதுங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்கிட்ட பகிராதீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து தன காரகனான குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் குதூகலமான சூழலும் இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி சமாதானமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அந்யோன்யம் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிலர் அலங்கார பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட அல்லது உறவினர்களோட இயற்கை சார்ந்த இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்களோட மனம் கோணாம இன்னைக்கு நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வேலை இடத்திலையும் சக ஊழியர்களோட அன்பு உங்களுக்கு ஆதரவா இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பேச்சுக்கள்லயும் கவனமா இருக்கணும். சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். விட்டு கொடுத்து போறது நல்லது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். லாட்டரி கமிஷன் மூலம் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்குங்க. பொது நலன்ல அதிக அக்கறை இருக்கும். உங்களுடைய சுய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. கௌரவம் உயரும், தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். செல்வ நிலையில ஏற்றமான நாளாவே இருக்குதுங்க. தான தர்மங்கள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகள் நிறைவேறும். பெண்களுக்கு குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். உங்ககிட்ட ரொம்ப நம்பிக்கையோட எல்லாரும் இன்னைக்கு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டீங்க. உங்களுடைய பொறுப்பு அதிகமாக இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஹோமம், யாகம் போன்ற விஷயங்கள்ல கலந்துக்கிறது உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. புதிய நபர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எதிர்காலத்தை பற்றிய பயமெல்லாம் நீங்க கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வரவிற்கேற்ற செலவுகள் இருக்கும். செலவுகளை சமாளிக்கக்கூடிய பணம் கையிருப்பு இருக்குங்க. தேவையில்லாத கவலைகள் நீங்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய கடமையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. யாருக்கிட்டையும் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். உணர்ச்சி வசப்பட்டு காரியங்களை கோட்டை விடாம இருக்கிறது நல்லதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இருக்கும். திடீர் பிரயாணங்கள் சிலருக்கு இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மன நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சுல நல்ல ஒரு இனிமையான சூழல் இருக்குங்க. நகைச்சுவையா பேசுவீங்க. குடும்பத்துல எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவீங்க. உடல்நிலையிலையும் எந்த ஒரு பின்னடைவும் இல்லைங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொட்டதை தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். தொழிலாளர்களும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருப்பாங்க. பெண்களுக்கு தான தர்மங்கள் செய்யறது, திட்டம் போட்டு செயல்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு செய்வீங்க. உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் விலகுங்க. சேமிப்பு உயரும். மாணவர்களுக்கு எல்லாருக்கிட்டையும் சகஜமா பேசி சந்தோஷமா இருப்பீங்க. ஏற்றத்தாழ்வு இல்லாம பழகுவீங்க. உதிரி வருமானம் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்குங்க. உங்களுடைய கவனக்குறைவால சின்ன சின்ன தொல்லைகளுக்கு ஆளாகலாம். யாருக்கிட்டையும் பகைமைய வளர்த்துக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். எதிரிகள் விலகி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. தேவையில்லாத கருத்துக்களை எடுத்து சொல்லாதீங்க. அடுத்தவங்களை அலட்சியப்படுத்தாம எல்லார்கிட்டையும் இணக்கமா புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். கோபத்தை குறைச்சுக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.